Welcome to studio news. நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓபிஎஸ் வந்து அதிமுகவில் இணையிற ஒரு காலகட்டம் இப்போ வந்துருச்சுன்றாங்க. ஒன்றிணைந்த அதிமுக இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை இப்போ அதிமுகவில் உருவாகி நிற்கிது. இப்போ சசிகலா பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம் மிகப்பெரிய லெவலில் வந்து பேசும் பொருளாக இருக்குது. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா அந்த சுற்றுப்பயணம் ஒரு சக்ஸஸாக தான் முடிஞ்சிருக்கிற மாதிரி இருந்து எல்லாருமே சொல்கிற வார்த்தைகளை தெரியுது. எடப்பாடி பழனிசாமி அவங்களோட சுற்றுப்பயணம் வந்து முறியடிக்கிறதுக்காண்டி அங்கே இருக்க மாவட்ட செயலரை வச்சு பார்த்தீங்கன்னா சின்னம் கொடி பயன்படுத்தக்கூடாதுன்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்த போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்க சின்னம் கொடி பயன்படுத்துறாங்கன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு முன்னாடி வந்த வாகனத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுக கொடி இருந்ததா சொல்கிறாங்க. ஸோ எல்லாருமே தலைவர் ஆகணும்னா பிரிஞ்சு சொல்லலாம் வந்து ஆரம்பிக்கிறது தான் தலைவர் பொறுப்பு. ஸோ அந்த தலைமை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பண்ணவே இல்லை. ஓபிஎஸ்ஸை நீக்கினாரு. ஓபிஎஸ்ஸை நீக்கினது மட்டும் இல்லாமல் பிற கட்சியில் இருக்கவங்களையும் பார்த்தீங்கன்னா நான் வந்து கொண்டு வருவேன். பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அங்கே தொண்டை இருப்பாங்க, அதாவது சின்ன பதவியில் தான் இருப்பாங்க. செல்வாக்கான நபரை வந்து கூட்டிகிட்டு வராமல் சும்மா வந்து பார்த்தீங்கன்னா நேற்று கட்சியை சேர்ந்தவங்க அவங்கள தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடியால் வந்து இழுக்க முடிச்சு. குறிப்பிட்ட அமமுக கட்சி, அமமுக கட்சியை பார்த்தீங்கன்னா அதிமுக கட்சியை தான் ஓட்டை தான் பிரிக்கும். அதில் வந்து பெரிய நபர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா செல்வாக்கான நபரை கூட்டிட்டு வரல. ஓபிஎஸ்க்கு 10,000 ஓட்டு அப்படின்னு சொல்றது, அவர் 3,50,000 ஓட்டு மேலே பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் சுயேட்சை சின்னத்தை வாங்குறாரு. ஸோ அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா 10,000 ஓட்டு வாங்குற அளவுக்கு தெம்பு இருந்தாலுமே அவர் அந்த 10,000 ஓட்டு வாங்குறது சின்ன விஷயம் கிடையாது. அவங்களையும் கூட்டிட்டு வரணும். அப்படிதான் பார்த்தீங்கன்னா அதுதான் தலைமை பொறுப்பு. அப்படி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் மட்டும் 4 பேர் தான் இருக்காங்க, 5 பேர் தான் இருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் தொகுதியில் பார்த்தீங்கன்னா 3 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு. இது தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஐ இணைக்கணுன்ற ஒரு வழுக்குது. பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்துல பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து செயற்குழு கூட்டத்தில் வந்து பேசுறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா சொல்றாங்க. ஓபிஎஸ் இணைவாரம் கேட்டீங்கன்னா இணைகிறதுல பார்த்தீங்கன்னா நிச்சயம். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு எங்கே சிக்கல் வருதுன்னா அவருக்கு முக்கியமான பதவி தர்ற ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா கட்டாயத்தில் இருக்காரு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி அணியில் யார் சுயேட்சை நின்றாலுமே இந்த அளவுக்கு வாக்கு வாங்குறதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்போ எடப்பாடி பழனிசாமியே பார்த்தீங்கன்னா ஒருவேளை சுயேட்சை சின்னத்தில் நின்றாலும் இவ்வளோ வாக்குகள் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் அவரால் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் பார்த்தீங்கன்னா உருவாயிருக்கதா தகவல் இருக்கு. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஜெயிக்கிறாரு சட்டமன்ற தேர்தலில் 2021 ஜெயிச்சாருன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா பாமக பாஜக தயவுனால தான் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருக்கான்ற மாதிரி இன்னொரு பேச்சு பார்த்தீங்கன்னா டிடி தினகரனுமே சொல்றாரு ஒரு சைடுலேருந்து. இப்போ அடுத்த சட்டமன்ற தேர்தல் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பாஜக ஒருவேளை பாமக தயவு இல்லாமல் களமிறங்கினார்னா அவர் ஜெயிக்கிறதே கஷ்டமாயிருன்றாங்க. 2021 சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஜெயிக்கிறதே ஒரு படும் பாடா இருந்துச்சு. அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா 10.5% ஒதுக்கினால ஓபிஎஸ் தர வேணாம்னு சொல்ல தேர்தல் முடிஞ்ச அப்புறம் வெற்றிக்கு அப்புறம் தரலான்ற ஒரு எல்லாத்துல தான் சொல்லியிருந்தாரு. இது பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தும், ஓட்டு பார்த்தீங்கன்னா உழுகான்ற மாதிரி அதெல்லாம் கஷ்டப்பட்டு ஜெயிச்சவர் தான் ஓபிஎஸ். ஸோ then மாவட்டங்களை ஜெயிக்காட்டியும் பரவாயில்ல, நம்ம கொங்கு மண்டலம் வட மாவட்டத்திலையும் ஜெயிச்சு எப்படியா முதலமைச்சர்லான்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நினைக்கும் போது அதில் தான் மிகப்பெரிய ஒரு சிக்கல் வந்துச்சு. கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா சக்சஸ் ஆச்சு, வட மாவட்டங்களில் பெரிய லெவலில் சக்சஸ் ஆகல. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா சென்னையில் எல்லா இடங்களையும் திமுக வந்து கைப்பற்றிச்சு. அதே மாதிரி வந்து கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அந்த அளவுக்கு பெரிய லெவலில் வந்து தன்னோட செல்வாக்கு தக்க வச்சதுக்கு அவரோட ஓன் செல்வாக்கு இல்லை, பாஜக அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாமக ஓட்டுகள் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்த இம்பாக்ட், அப்புறம் வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன் போன்ற முக்கியமான முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அமைச்சர் இருந்த ஒரு செல்வாக்குனால தான் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி முடிவெடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகவே இல்லை. எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா இரட்டை தலைமை இருந்தபோது ஊரக உள்ளாட்சி தேர்தல் தோத்தாங்க. இதுக்கு வந்து ஓபிஎஸ் மேலே தான் பழியை தூக்கி போட்டாங்க. அவரால் தான் பார்த்தீங்கன்னா எல்லாத்திலும் தோத்தோம்னு சொல்லிட்டு நாடாளுமன்ற தேர்தலையும் தோத்தோம், அதிலும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் மேலே பழிய போட்டாங்க. ஆனால் இப்போ ஒற்றை தலைமைக்கு அப்புறம் 10 தோல்வி, இது பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் மேலே பழி போடவே முடியாத ஒரு சூழ்நிலை, இக்கட்டான சூழ்நிலை. ஓபிஎஸ் தலைமையில், ஓபிஎஸ் இரட்டை தலைமையில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு வாக்கு சதவீதம் வாங்கியிருப்பாங்கல்ல, அதை விட கம்மியாக தான் பார்த்தீங்கன்னா போயிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாயிருச்சு. ஒரு 20% பார்த்தீங்கன்னா இரட்டை தலைமை இருக்கும்போது இப்போ வந்து கொஞ்சம் கூடி இருக்கு, 23% இருக்குன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்லலாம். எதனால கூடுச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதிமுக பார்த்தீங்கன்னா கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா வெறும் 20 தொகுதி அந்த ரேஞ்சில் தான் நின்றாங்க. ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா தேமுதிகவோட கூட்டணி வச்சு 33 இடங்கள் நின்றுருக்காங்க. 33 இடங்கள் நிற்கும் போது வாக்கு சதவீதம் அதிகரிக்கிறது நார்மலாகவே வந்து நடக்கும். ஸோ எடப்பாடி பழனிசாமி தலைமையில இவ்வளவு தோல்வினால பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றம் நிகழும்னு சொல்றக்காண்டி இந்த செயற்குழு கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணுன்ற மாதிரி ஒரு அழுத்தம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மாவட்ட செயலாளர் பார்த்தீங்கன்னா கொடுத்துருவோன்ற பயம், சில பேர் மாவட்ட செயலாளர் கூட்டத்தை வந்து புறக்கணிக்கிறதா இருந்தா சொல்றாங்க. அது பார்த்தீங்கன்னா பின்னல்ல திவாகர் பேரும் அடிபட்டு தான் இருக்கு. திவாகர் பார்த்தீங்கன்னா பக்காவா ஸ்கெட்ச் போட்டிருக்காரு. சசிகலாவோட சகோதரர் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு கீழ்மட்ட நிர்வாகியோட கூட்டத்தை வந்து பேசிட்டு இருக்கதா சொல்றாங்க. அதில் பேசினதுல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் வந்திருக்கதா தகவல் இருக்கு. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் பார்த்தீங்கன்னா சிக்கலை உண்டாக்குன்றாங்க. ஸோ இப்போ தமிழக நியூஸின் எடப்பாடி பழனிசாமி அணியில இருந்தாலுமே எஸ்பி வேலுமணி பார்த்தீங்கன்னா டெல்லியோட ஒரு தனி டீலிங் போட்டுட்டு இருக்காரு, இணைய முதலமைச்சர் வேட்பாளர் வந்து உட்கார வைங்கன்ற மாதிரி. இது பாஜக பார்த்தீங்கன்னா யோசிச்சு சொல்லியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து ஓபிஎஸ் நீக்கிற மாதிரி எஸ்பி வேலுமணியை நீக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஓபிஎஸ் சுதாரிக்கல, ஓபிஎஸ் தன்னை முன்னிலைப்படுத்திக்கல, அதனால தான் பார்த்தீங்கன்னா அவரை வந்து அசால்ட்டா நீக்கிட்டாங்க. ஆனால் எஸ்பி வேலுமணி இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருந்திருக்காரு. அவரை நீக்கிறோன்ற பார்த்தீங்கன்னா அவருக்கு பயம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தன் பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 14 எம்எல்ஏக்கள் 21 மாவட்ட செயலாளர் பார்த்தீங்கன்னா வச்சிருக்காரு. ஸோ எஸ்பி வேலுமணியை விட்டு நீக்க முடியாது, ஒரு 4-5 பேர் வந்து ஒரு கும்பலா போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி எஸ்பி வேலுமணிக்கு ஆதரவா பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள்ல வந்து எல்லாருமே CV சண்முகமே ஆதரவு தெரிவிச்சுட்டு வராங்க. அந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்னு சொல்லிட்டு இப்போ சொல்றாங்கல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எதிர்ப்பு கொடுத்துட்டு வராங்க. அப்படி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் பார்த்தீங்கன்னா இந்த செயற்குழு கூட்டமும் சிக்கலா தான் முடியுன்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை பொதுக்குழு கூட்டணும். அந்த பொதுக்குழு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் தீர்மானமே வந்து ஓபிஎஸ் இணைக்குன்ற தீர்மானமே கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கதா சொல்றாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒத்துட்டு போனா கண்டிப்பா எடப்பாடி பழனிசாமி தலைமை பதவி போயின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா KP Munusamy போன்றவங்க பயமுறுத்திட்டு இருக்காங்க. ஜெயக்குமார், உதயகுமார் இவங்க சுயநலத்தைக்காண்டி தான் பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு பார்த்தீங்கன்னா தயக்கம் வச்சுட்டு வராங்க, தடுத்து நிப்பாட்டுறாங்க தான் சொல்றாங்க. KP Munusamy பார்த்தீங்கன்னா ஒருவேளை ஓபிஎஸ் உள்ள வர பட்சத்தில் கேபி முனுசாமியை காலி பண்ணிடுவாங்க எல்லாருமே சேர்ந்து. உதயகுமாரை எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவி கண்டிப்பா போயிரும். ஜெயக்குமாரும் பார்த்தீங்கன்னா அதே சிக்கலை பார்த்தீங்கன்னா நீடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சி வி சண்முகம் பார்த்தீங்கன்னா அந்த பொதுக்குழுல ஓபிஎஸ் நீக்கிறதுக்கான தீர்மானம் பார்த்தீங்கன்னா வாசிச்சிருக்கலாம். பட் வந்து ஓபிஎஸ் நீக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த பொதுக்குழு முன்னாடியே சொன்னதா சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த 6 பேர் போய் 6 முன்னாள் அமைச்சர் போய் வந்து எடப்பாடி பழனிசாமி சந்திச்சாங்கல்ல, அந்த 6 பேர்ல சி வி சண்முகம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, ஓபிஎஸ் சசிகலா இணைச்சிடலாம், அதுதான் கட்சிக்கு நல்லதுன்னா கட்சி பார்த்தீங்கன்னா வீணா போயிடும்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி கேட்கவே இல்லையா. அந்த 6 பேருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நெருக்கடி. இப்போ வந்து வேலுமணிக்கு ஒரு நெருக்கடி, செங்கோட்டையனுக்கு ஒரு கொடி, அதே மாதிரி கேபி அன்பழகனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடி கொடுத்துருக்காரு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இது சி வி சண்முகம் காமிக்கும் போது மிகப்பெரிய லெவலில் விஸ்வரூபம் வெடிக்குன்றாங்க. ஏன்னா அவர் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கணிசமான ஒரு கும்பல் இருக்கதா சொல்றாங்க. கணிசமான வட மாவட்டம் சேர்ந்தவங்க எல்லாருமே இருக்கதா சொல்றாங்க. இப்போ செங்கோட்டையன் தன் கையில 150 நிர்வாகிகளை பார்த்தீங்கன்னா கையில வச்சிருக்கதா தகவல் இருக்கு. நடுவில் கேபி அன்பழகன் அதே மாதிரி செங்கோட்டையன் நீக்கிறதுக்கான துணிஞ்சிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. ஆனா அதுல சிக்கல் இருக்கு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் பக்கமோ சசிகலா பக்கம் போகும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கலை கூட்டுன்றனாலதான் வந்து எதுவுமே பண்ணாம இருக்கதா தகவல் இருக்கு. ஸோ இது நடக்கிறதுக்கான வாய்ப்பு எப்ப இருக்குன்னா, ஒரு அந்த பொதுக்குழு நடந்து புதிய 2 சட்டமன்ற தொகுதிக்கும் மாவட்ட செயலர்னு சொல்லி நியமிச்சார்னா கண்டிப்பா வந்து செங்கோட்டையன், வேலுமணி, தங்கமணி இவங்க யார் யார் எதிர்க்கிறாங்களோ கேபி அன்பழகன் எல்லாரையும் நீக்கிறதுக்கான அதிகப்படியான சான்ஸ் இருக்கதா சொல்றாங்க. ஆனா அதுக்கு முட்டுக்கட்டையா நிறைய முன்னாள் அமைச்சருக்கான எடப்பாடி பழனிசாமி தான் இது வந்து பாதகமா முடியுன்றாங்க. இந்த பொதுக்குழு வழக்குமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த மூல வழக்கு மிகப்பெரிய சிக்கல் தருன்றாங்க. ஏன்னா வந்து மனுல பார்த்தீங்கன்னா இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு தான் போட்டிருக்காரு. இந்த இணை ஒருங்கிணைப்பாளர்னா அப்ப எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் இல்லையானா 2026 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதோட பதவி காலம் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பதவி வந்து இப்ப எடப்பாடி பழனிசாமி இணை ஒருங்கிணைப்பாளருக்கு வந்து தெளிவா தெரியுது. ஸோ இந்த மூல வழக்குல பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு சாத்தியங்கள் நிறைய இருக்கதா சொல்றாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு விழுந்த மொதல் அடின்றாங்க. ஸோ எடப்பாடியோட பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர் என்ன சொல்றாங்க, இது தற்காலிக பிரச்சனை தாங்க, இது நிரந்தர பிரச்சனை இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இது நிரந்தர பிரச்சனைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் போறாங்க. இப்போ ஓபிஎஸ் இணைக்கிறேன்னு சொல்றதுக்கு முக்கியமான காரணம் இந்த வழக்கையும் வாபஸ் வாங்க சொல்லுவாங்க இணைச்சிட்டா. அப்ப எடப்பாடி பழனிசாமியை பார்த்தீங்கன்னா நெருக்கிற ஹோல்டு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் கைமீறி போயிடும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா பண்ண மாட்டார். ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா சும்மா இணைக்கிறன்றோன்னா போறதுக்கான வாய்ப்பு இல்லை. இதுல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சுன்னா வெளியே இருந்தே பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான வழியை தான் பார்ப்பாரு. எடப்பாடி பழனிசாமி மீண்டும் பார்த்தீங்கன்னா இணை ஒருங்கிணைப்பான்ற மாதிரி தீர்ப்பு வர பட்சத்துல இது எடப்பாடி பழனிசாமியோட தலைமைக்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவரோட செல்வாக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுறதுக்கான, அதே மாதிரி ஓபிஎஸ்க்கு ஆதரவு நிலையில நிறைய வந்து கிளை செயலாளர்கள் அடிமட்ட தொண்டர்கள் இருக்கதா சொல்றாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இந்த செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களும் தன் கை கட்டுப்பாட்டை வச்சிருக்காரு. ஆனா அடிமட்ட தொண்டர்களை பார்த்தீங்கன்னா அவர் கட்டுப்படுத்த முடியாது. அந்த செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர் வச்சு தான் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து கட்சி விட்டு நிற்கிறார், இந்த மாதிரி விஷயங்கள் பண்றாரு. ஆனா பைலா படி பார்த்தீங்கன்னா 80% தொண்டர்கள் யாரு வந்து பார்த்தீங்கன்னா ஆதரிக்கிறாங்களோ அவங்க தான் பொதுச் செயலாளர். அப்படி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி இந்த மூல வழக்குல மிகப்பெரிய சிக்கல் இருக்குன்ற மாதிரி தான் வந்து எல்லா தரப்புமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அப்ப இணை ஒருங்கிணைப்பாளர்னா இனி பொதுச்செயலாளர்ன்ற மாதிரி நிலைக்கு போறதுக்கான வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி தான் சொல்றாங்க. அதே மாதிரி சசிகலா சின்னம் கொடி இந்த சுற்றுப்பயணத்துல வந்து மேற்கொள்றாங்க, பயன்படுத்துறாங்கன்னா அவங்க மேல வழக்கு தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா வந்து எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளருக்குள்ள பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து இந்த வழக்கிலே முடிஞ்சு போயிரும் போல. எடப்பாடி கடைசி வரைக்கும் பொதுச்செயலாளர் ஆற முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிரும் போல. ஸோ செய்தி சேனலில் பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் சொல்லலாம். பட் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பா பதவி காலம்லாம் பார்த்தீங்கன்னா இன்னுமே இருக்கதா சொல்றாங்க. 2026 வரைக்கும் இருக்கனால எடப்பாடி பழனிசாமிக்கு இது ஒரு சிக்கல் தான், நிரந்தர சிக்கலாக தான் மாறி இருக்கு. அதனால தான் ஓபிஎஸ் இணைக்கலாம்ன்ற ஒரு எண்ணத்துல வந்து அந்த வழக்கை வாபஸ் வாங்க வைக்கிறது தான் இந்த சூழ்ச்சி பண்றாரு. ஆனால் அது ஓபிஎஸ் ஒத்துக்கிற மாதிரி இல்லை, முக்கியமாக வைத்தியலிங்கம் ஒத்துக்கிற மாதிரி இல்லைன்றாங்க. இப்போ சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ், எடப்பாடி இணைஞ்சாலுமே வந்து அவங்களுக்குள்ள வந்து சுமூகமாக போகாது. ஸோ ஜெயிப்பாங்க, ஜெயிச்சாலும் பார்த்தீங்கன்னா யார் முதலமைச்சர்னு அவங்களுக்குள்ள ஒரு போட்டி இருக்கும். சசிகலா 2027 வரைக்கும் பார்த்தீங்கன்னா போட்டியிட முடியாத ஒரு சூழ்நிலை தான் பார்த்தீங்கன்னா சசிகலா இருக்கிற ஒரு சூழ்நிலை, அவங்க வந்து போட்டியில் இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா டிடி தினகரன் முக்கியமான பதவி கேட்பார். இப்போ ஓபிஎஸ்க்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் மீண்டும் பார்த்தீங்கன்னா அந்த முதலமைச்சர் பதவி பார்த்தீங்கன்னா யார் பிடிக்கின்ற ஒரு போட்டி இருக்கு. ஆனால் அந்த கேப்ல பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணியும் நானும் முதலமைச்சர் ஆகணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா டெல்லிகிட்ட ஒரு ரகசிய டீலிங் பேசிட்டு இருக்கதா சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் ஆக முடியுமா ஆக முடியாதுன்னு தெரியல. ஆனால் எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து வெளியில போற பட்சத்தில், ஏக்நாத் ஷிண்டே மாற பட்சத்தில் ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா எடப்பாடி இணைஞ்சாங்கன்னா வேலுமணியை வந்து காலி பண்ணிடுவாங்கன்ற ஒரு பேச்சு அடிபடுது. இனி அடுத்த வேலுமணியால பெரிய லெவலில் செல்வாக்கா ஆக முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிரும். ஏன்னா வந்து அப்புறம் எடப்பாடி பழனிசாமி பார்த்துட்டு இருக்க மாதிரி கொங்கு மண்டலத்தில் எஸ்பி வேலுமணியை காலி பண்றதுக்கான என்னென்ன முயற்சியோ அந்த முயற்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா முழு வீச்சில் பண்ண ஆரம்பிச்சிடும். என்னதான் டெல்லி வந்து எஸ்பி வேலுமணிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்தாலுமே எடப்பாடி வந்து டைரக்டா டெல்லியோட பார்த்தீங்கன்னா கான்டாக்ட்ல போனார்னா எஸ்பி வேலுமணியால ஒன்றும் பண்ண முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை. ஏன்னா அவர் முன்னாள் முதலமைச்சர் இருந்தவர் எடப்பாடி பழனிசாமி, எஸ்பி வேலுமணி அந்த அளவுக்கு போனதில்லை. அப்போ முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடிக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க, எஸ்பி வேலுமணிக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்கன்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. தென் மாவட்டங்களில் இருக்க நிறைய முன்னாள் அமைச்சருக்கும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு ஆதரவு மனையில தான் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கல் கொடுக்கும் வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் இப்போ வந்து அதிமுக வந்து தோல்விக்கு செல்லூர் ராஜு தான் காரணம் மாதிரி இப்போ ரீசெண்டாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. செல்லூர் ராஜு என்ன சொன்னாரு, மதுரையில் மட்டும் தோல்வி அடைங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக தோல்வி அடிச்சிருக்காங்க. ஆனால் என்ன சிக்கல்னு பார்த்தீங்கன்னா இங்கே மதுரையில் வந்து ஓபிஎஸ் ஆதரவோட பாஜக கூட்டணி வச்சிருந்தாங்கல்ல, அதனால அவங்க கட்சி பாஜகவோட நின்றார்ல வேட்பாளர் அவர் இரண்டாவது இடத்துக்கும் டாக்டர் சரவணன் பார்த்தீங்கன்னா பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்காரு. இது மிகப்பெரிய லெவலில் வந்து பேசும் பொருளாக இருக்கு. இனி பாஜகவோட பார்த்தீங்கன்னா கூட்டணி இல்லை, பாஜக தலைமையில பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி அமைச்சா நான் ஆண்டு செத்துருவேன்ற மாதிரி, அதாவது அதிமுக வேணா நான் ஆண்டு செத்துருவான்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி போச்சலா இருந்தா எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோல்ல இருந்திருக்கும் கட்சி. ஆனால் கண்ட்ரோல்ல இல்லை, கை மீறி போச்சு, எல்லாருமே பொதுச்செயலாளர் தான் ஏங்கிட்டு இருக்கான்ற மாதிரி வந்து இப்போ எல்லா விஷயம் தெரியுது. திமுகலையும் பார்த்தீங்கன்னா ஒரு புகைச்சல் இருக்க தான் செய்யுது. ஆனால் அதிமுகல அதிகம் இந்த புகைச்சல். அந்த அதிமுக புகைச்சலை பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை தான் பார்த்தீங்கன்னா இக்கட்டான சூழ்நிலை தான் எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. யாரையும் நீக்க முடியல, யாரையும் பார்த்தீங்கன்னா சேர்க்கணும்னா இப்போ ஓபிஎஸ் போன்ற செல்வாக்கான நபரை சேர்க்கணும்னா சிக்கல் இருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இன்னுமே பார்த்தீங்கன்னா இணைக்காம வச்சிருக்காரு. அந்த சிக்கலுக்கான பார்த்தீங்கன்னா வழிகளை தேடி இருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்லிட்டு ஜெயஸ்ரீ பிரபாகரன் பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுத்துருக்காங்க. எல்லாருமே ஒன்றிணைஞ்சு பேச்சுவார்த்தை நடத்தா முடியும்னு. அப்படியே பேசி அவங்கெல்லாம் வந்து ஆட்சி பிடிக்கிற அளவுக்கு போனாலுமே பாஜக ஆட்டையை கழிச்சு விட்டுரும். அவங்களுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உட்கட்சி மோதல் உருவாக்கி விட்டுரும். ஏன்னா யார் முதலமைச்சரான்னு சொல்லிட்டு போட்டி, அதுதான் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கட்சியை யார் கைப்பற்றுன்னு சொல்லிட்டு தான். அப்படி இருக்கும்போது அதுவும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்க இரண்டாவது இடம் வரணும்னு சொன்னால் கட்சியை தூள் தூளாக பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மொதல் பாஜக விட்டு எல்லாருமே வெளியே வாங்க, பாஜக ஆதரவு மனையிலிருந்து வெளியே வாங்க. டிடி தினகரன் ஓபிஎஸ்சியும் பார்த்தீங்கன்னா ஜேசிடி பிரபாகரன் சொல்லியிருக்கிறது, பாஜக ஆதரவு மனை விட்டு வெளியே வந்தால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை சக்ஸஸ் ஆக முடியும்ன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி பேச்சுவார்த்தைக்கு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அழைப்பு விடுத்ததில் போனதும் இல்லை, இது வரைக்கும் பேச்சுவார்த்தை நடந்த மாதிரியும் தெரியல. ஆனால் 6 பேர் பார்த்தீங்கன்னா இணைக்கணும்னு சொன்னாங்களா, அந்த முன்னாள் அமைச்சர்லாம் பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி வைக்கணும்னு சொல்லிட்டு தான் விருப்பம் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.